காவியம் பாடவா காதலே.
மைனி என்ன எப்படி உட்கார்ந்திருக்காவ? என்னாச்சு, எதுவும் பிரச்சனையான்னு தெரியலையே. மைனி, மைனி. என்ன செல்லம்மா? காபி போட்டு வச்சிருக்கேன், வேணா போய் ஊத்தி குடி. அது இல்ல மைனி, ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்கிய? எதுவும் பிரச்சனையா? அது ஏன் கேட்க, என் பேர பிள்ளை முகத்தை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? அந்த கோமரி தான் கொண்டு வந்து காட்ட மாட்டேங்க. என் மவன அவ பேச்ச கேட்டு அப்படியே இருந்துகிட்டானே செல்லம்மா. மைனி, நீங்க அவியல முதல்ல வீட்டை விட்டு போக விட்டுருக்க கூடாது மைனி. என்னத்த செய்ய, ஆனந்தப்பா என் தங்கச்சி தான் முக்கியம்னுட்டாவ. அவனுவ என் பொண்டாட்டி தான் முக்கியம்னு போயிட்டானுவ. என் பேர பிள்ளைய பார்க்காம ரொம்ப கஷ்டமா இருக்கு செல்லம்மா. என் மவனுவெல்லாம் வந்து எட்டி பார்க்க மாட்டேங்கானுவ. பெத்த தாய் இந்த வீட்டுல இருக்கேனே, ஒரு நாள் வந்து பார்க்கணும்னு தோணுதா பத்தியா? இந்த அளவுலதான் பாசம் இருந்திருக்கு. இப்பதான் எல்லாம் புரியுது. வருத்தப்படாதுங்க மைனி. அவளு என்ன வெளிநாட்டுக்கு போயிட்டாளுவே, உள்ளூருக்குள்ளதான் இருக்காளுவ மைனி. அவளும் இருக்க வீடு கூட எனக்கு தெரியும். வரியல வேணா போய் உங்க பேரனை பார்த்துட்டு வருவோம். அவள வீட்டு வாசல்ல போய் நான் மிதிக்க மாட்டேன் செல்லம்மா. எவ்வளவு திமிரு இருந்தா என் பிள்ளைய கூட்டிட்டு தனி குடித்தனம் போயிருப்பாளுவே. அங்க போய் என்னால எப்படி நிக்க முடியும்? நானும் வரமாட்டேன். மைனி, நீங்க தானே பேர பிள்ளைய பார்க்கணும்னு வருத்தப்படுறீங்க. வேற எப்படி பாப்பீங்க? அங்க போனாதான் பார்க்க முடியும். ஏன் பேர பிள்ளைய அவன் தூக்கிட்டு வந்து காட்ட மாட்டானோ? அம்மா ஆசைப்படுவாங்களேன்னு அவனுக்கு தெரியாதோ? தெரிஞ்சிட்டு தானே அவன் அப்படி இருக்கான். தனியா வீடு பார்த்துட்டு போன பிறகு ஒரே ஒரு நாள் ஆனந்த் மட்டும் வீட்டுக்கு வந்தான். வீட்டு வேலை ஏதாவது செய்யட்டுமான்னு கேட்டான். நான் செய்ய வேண்டாம்னு சொன்னதுதான். அதுக்கு பிறகு இந்த பக்கமே வரையில. இவ்வளவுதான் அவனுக்கு பாசம் இருந்திருக்கு. மாணிக்கம் ஒரு தடவை கூட வரையில. மைனி, என்னமே அப்படிதான், அவனும் வரமாட்டானுவ, அவ்வளோ விட மாட்டாளுவ. தனியா சொகுசா இருந்த பிறகு இங்க வந்து கூட்டத்துல கலக்க மாட்டாளுவ மைனி. போட்டம் போட்டம், அப்படியே போட்டம். அம்மா நினப்பு என்னைக்குதான் வருதுன்னு பாப்போம். சரி மைனி, நீங்க வருத்தப்படாதுங்க. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். எங்க வர இந்த நேரத்துல? காபி போட்டு வச்சிருக்கேன், கஞ்சியா இருக்கு, குடிச்சிட்டு போ. இல்ல மைனி, எதுவும் வேண்டாம், நான் வாக்கிங் போயிட்டு வரேன். வாக்கிங்கா? ஆமா மைனி, கொஞ்சம் குண்டாயிட்ட மாதிரி இருக்கா, அதனால வாக்கிங் போயிட்டு வரேன். சரி செல்லம்மா. கஞ்சி கிடக்குதான் கஞ்சி, அதையா குடிப்பா? நான் ஹோட்டல்ல போய் டிஃபன் சாப்பிட போறேன். அப்படியே அந்த சரோஜா கடை போட்டிருக்கலான்னு பார்த்துட்டு போவோம்.
ஏ டோப்பமண்டா, இன்னைக்கு உன் மோவையா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்துடாத, உஷாரா இரு.
நீ பாத்ரூம் போறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு பேராத. நான் வேற என் பிள்ளை இருந்தாச்சுன்னா வந்து பார்த்து தானே ஆகணும். இங்கே இது வேற எங்கேயும் பேராத.
ஆ சரி சரி, நான் இங்கே தான் இருப்பேன்.
சரோஜா வாங்க ரோசப்பக்கா. நேத்து நம்ம அந்த கடையில போய் ஆட்டையை போட்டுட்டு வந்ததுனால இன்னைக்கு ரெண்டு பேரும் உஷாரா நிக்காள்வளோ. தூர போக மாட்டேங்காள்வ. இதுல வேற அந்த குண்டு பொம்பளை வேற போய் நின்னு கதை விட்டுட்டு நிக்க. ஒருத்தி போனா வச்சு என்ன ஒருத்திய நான் போயாவது உள்ள போக வச்சிருவேன். ரெண்டு பேரும் கல்லூரின பேர்ல இருக்காள்வ. ஓஹோ உஷாரா இருக்கீல உஷாரா. இன்னைக்கு உஷாரா நான் எப்படி ஆட்டையை போட்டுட்டு போறேன்னு பாருங்க. இந்த பொம்பளை துவாசை வாங்க போன மாதிரி தெரியலையே, கதையில விட்டுட்டு இருக்கு நின்னு. நேத்து வந்தே சரோஜா, நீ கடை போட இல்லையா? வந்து பார்த்துட்டு போனேன், பிள்ளைகளுக்கு டிஃபன் வாங்கலாமேன்னு வந்தேன். என்னாச்சு, எதுக்கு போடல? ஏக்கா அந்த கதையை ஏக்கா கேக்குறது? ஒரு பெரிய கதை. குழந்தை பாத்ரூம் வருதுன்னு பாத்ரூம்குள்ள போய் உட்காந்துட்டா பாத்துடுங்க. என் மொவன் அழுதானா, நான் வீட்டுக்குள்ள போய் அவனை பார்க்க போனேன். போயிட்டு வரக்கு ஒரு 5 நிமிஷம் தான் காட்சி. வந்து பாக்கேன் பூரி மசாலா ஒண்ணுமே இல்லை, யாரோ தூக்கிட்டு போயிட்டா பாத்துடுங்க. அப்படியா, பூரியா நேத்து போட்டிருந்தா? ஆமாக்கா, ஒண்ணும் இல்லாம அவளத்தையும் அப்படியே கூட தூக்கிட்டு போயிட்டாவ. ஐயோ, யார் எடுத்திருப்பா? தெரியலக்கா, யார் எடுத்தாவனே தெரியல. வேற யாரு, நான் தான். இத கூட கண்டுபிடிக்க துப்பு இல்ல இவ்வளவுக்கு. தினமும் இதே மாதிரி நான் ஆட்டையை போட்டுட்டு போதான் போறேன், நீங்க உட்கார்ந்து ஆளதான் போறீங்க. இன்னைக்கு ஒருவேளை அதனாலதான் விவரமா துவாசியை சுட்டு சுட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காளோ. மொத்தமா சுட்டு வச்சா நான் தூக்கிட்டு போயிருவேன்னு அவ்வளவு பயம். இருடி, இன்னைக்கு மாமி கல்லையும் தூக்கிறியே. நேத்து என்ன சட்டிங்கிறதுனால தூக்க முடியாம போச்சு. இன்னைக்கு கல்லை என் சேலையை வச்சு பிடிச்சே தூக்கிட்டு வந்துருவேன். சே, இந்த மாதிரி கூட செய்வாவே? இந்த ஊருக்குள்ள இப்படிப்பட்ட ஆட்களுமா இருக்குது. இருக்காவளேக்கா, என்னத்த சொல்ல, நானே எவ்வளவு கஷ்டப்பட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலக்கா. நம்ம வீட்டு முன்னாடி தானே கடையை போட்டிருக்கோம், யாரும் வந்து எடுக்க மாட்டாங்கன்னு நம்பிக்கையோட உள்ள போனேன். போயிட்டு வரக்கு 5 நிமிஷம் கூட இருக்காக்கா, வந்து பார்த்தா ஒண்ணும் இல்லாம போச்சு. சரோஜா, என்ன அப்படிலாம் விட்டுட்டு போவாத, என்ன உஷாரா இரு. ஆ சரிக்கா. உஷாரா இருந்துட்டா மட்டும் தூக்காம விட்டுருவேனா? இந்த செல்லம்மா யாரு நினைச்சுக்கிட்டாவ? எவ்வளவு வேணாலும் உஷாரா இருங்கடி. இன்னைக்கு அவளத்தை தூக்குறது தூக்குறதுதான், உன்னை வியாபாரம் பண்ண விடாம ஆக்குறதுதான் என்னோட திட்டமே. போடு போடு, எத்தனை கடை தான் போடியா நானும் பாக்கேன். நேத்தே கடையை க்ளோஸ் பண்ணிடுவேன்னு நினைச்சு இன்னைக்கு தைரியமா கடை போட்டிருக்கியோ. மொத்தத்தையும் தூக்கிட்டு போறேன். இதுக்கப்புறம் நீ எப்படி கடை போடியான்னு நானும் பாக்கேன்.
ரோசப்பக்கா, அந்த பூரியும் கிழங்கையும் தூக்கிட்டு போனவா உருப்படவே மாட்டாக்கா. அதை தின்றிருந்தாலும் சரி வித்திருந்தாலும் சரி அவ கை காலெல்லாம் இழுத்துக்கிட்டே போயிடும்.
பேதி எடுப்பா எனக்குல சாவோடியா? எனக்கு கை கால் இழுத்துட்டு போமா? இருங்கடி, இதுக்காகவே மொத்தத்தையும் தூக்கிட்டு போறேன். அதுக்கு பிறகு உங்களை புருஷன் கொண்டு வர சம்பளத்தை வச்சு எப்படி வியாபாரம் பண்றியேன்னு நானும் பாக்கேன். ஏன் கை காலா இழுத்துட்டு போனோம்? இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போன பிறகு உங்களுக்கு கை காலெல்லாம் எப்படி இழுக்குன்னு நானும் பாக்கேன். சரோஜா, இனி உஷாரா இரு சரோஜா. நானே உனக்கு 10,000 ரூபாய் தான் கடன் வாங்கி தந்தேன். அதுவும் இப்படியே போயிட்டுன்னா என்ன பண்ணுவ?
ஓஹோ, இந்த பொம்பளை தான் 10,000 கடன் வாங்கி கொடுத்திருக்கோ. ஒண்ணும் இல்லாதவளுக்கு எப்படி கடன் வந்துச்சுன்னு அப்பயே யோசிச்சேன். இப்பதானே தெரியுது இந்த பொம்பளை எங்க கடன் வாங்கி கொடுத்திருக்கு. அதனாலதான் இவ்வளவு நேரம் நின்னு பேசிட்டு இருக்கோ. வாங்குறதுக்கு வந்தவளா இருந்தாதான் அப்பயே போய் தொலைஞ்சிருப்பாளே. கடன் வாங்கி கொடுத்ததுனாலதான் இவ்வளவு நேரம் நின்னு விசாரணை போடுது. 10,000 தானே வாங்கி கொடுத்திருக்கு. 10,000 வச்சு இவ எத்தனை நாளைக்கு கடை போடியான்னு நானும் பாக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் தூக்கிட்டாலே போதும், இதுக்கு மேல கடை இருக்காது.
10,000 ரூபாய் உன் மாமியார்ட்ட 6 மாசத்துல தாரேன்னு சொல்லி தான் வாங்கி தந்தேன். நீ எப்படியாவது உஷாரா வியாபாரம் பண்ணி தந்துருவான்னு நினைச்சிட்டு இருக்கேன் சரோஜா. இப்படி என்ன யாரும் தூக்கிட்டு போக விட்டுறாத. உஷாரா வியாபாரம் பண்ணி அந்த 10,000 ரூபாய் தந்துருந்தா வீட்டு கொடுத்துருவேன்ல.
என்னது மாமியார் கொடுத்துச்சா? அடி பாவிகளா, அந்த பொம்பளைட்ட ரூபாய திருட்டுத்தனமா வாங்கிதான் வியாபாரத்தை போட்டிருக்கீங்களோ? அதான பார்த்தேன், இவ்வளவு நம்பி யாரு 10 பைசா தருவான்னு. எப்படி டெக்னிக்கா மாமியார் ஏமாத்தி வாங்கியிருக்காள்வ. அதுக்கு இந்த குண்டு பொம்பளை தொட போயிருக்காளோ? சரி சரி பாத்துக்கிறேன். இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சுல, ஏனுமே அவளை தாண்டி நீங்க என்னென்ன பாடுபடுறியன்னு பாருங்க. இந்த சரோஜா என்னைய ஹோட்டல்ல போட்டு வேலையில கொன்னா, அந்த நெட்டச்சி என்னைய வீட்டு வேலை செய்ய வச்சா, அப்புறம் தோட்டத்துல வேற கூப்பிட்டு வச்சு வேலை வாங்கினா. ரெண்டு பேரும் என்னைய பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்க கூடாதுடி. இதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்றேன் பாருங்க. உங்களோட குடுமி இப்ப என் கையில, எப்படி பிடிச்சு ஆட்ட போறேன்னு பாருங்க. இனி ஒளிஞ்சிருந்து பார்த்து அங்க போய் தூக்குறதுக்கு என்ன இருக்கு? அதான் அவ்வளவு குடுமி என் கைக்கு வந்துட்டே. இனிமே நேரடியாவே அவ்வளவு சந்திக்கும். சரோஜா, என்ன நம்ம கடையில வியாபாரம் எல்லாம் எப்படி நடக்கு?
என் கடையில் நல்லதா வியாபாரம் நடக்கு சித்தி.
என்னது உன் கடையா? நம்ம கடைடா. இனி நம்ம கடைன்னு தான் சொல்லணும்.
என்ன திடீர்னு பாசம்?
பாசம் இல்லம்மா, இனி எல்லாம் அப்படிதான். சரோஜா, கடையை நல்லா பாத்துக்க. தினமும் காலையில வருவேன், இஷ்டத்துக்கு சாப்பிடுவேன், ஒரு ரூபா கூட தர மாட்டேன்.
என்ன சொல்றியா, ரூபா தர மாட்டீங்களா?
ஆமா, ரூபா தர மாட்டேன். நம்ம கடையில எதுக்கு ரூபா கொடுத்து சாப்பிடணும்? அதனால இனி நம்ம கடையில எனக்கு எல்லாம் ஃப்ரீ தான். சித்தி என்னெல்லாம் கேக்குறேனோ அதெல்லாம் செஞ்சு தரணும், சரியா?
எதுக்கு நான் உங்களுக்கு செஞ்சு தரணும்? ரூபா தண்டி எல்லாம் செஞ்சு தரேன், இல்லைன்னா தர முடியாது. ஓசில எல்லாம் ஜாப்லாம் நீங்க வராதுங்க.
வாசில சாப்பிட மட்டும் வரலடா, உனக்கு ஒரு நாள் எவ்வளவு லாபம் வருதோ அதுல பாதி எனக்கு தந்துடணும்.
சித்தி, ஏதாவது முத்தி போச்சா இல்ல கனவுனா கண்டுட்டு வந்தீங்களா?
என்ன பைத்தியம் பிடிச்சிட்டான்னு கேக்குறியோ? உங்களுக்கு தானே இப்ப சொல்றதை கேட்டு பிடிக்க போகுது.
சித்தி, உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? எதுக்கு இப்படி வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிய? வேணும்னா உட்காந்து சாப்பிடுங்க, ரூபாய் தந்துட்டு போயிருங்க. அதுக்காக உங்களுக்கு தினமும் சும்மாலாம் தர முடியாது.
நீ சும்மா தான் தரணும், தந்தே ஆகணும், தர வைப்பேன்.
எதுக்கு எதுக்கு தரணும்னா?
உங்க ரெண்டு பேர் குடுமையும் இப்ப என் கையில இருக்கு.
எங்க குடும்பம் எப்படி உங்க கைக்கு வரும்? எங்க தலையில தான் இருக்கு.
இங்க பாருங்க சித்தி, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு போங்க.
போறதா? நான் சாப்பிட்டுட்டு ரூபா தராம ரூபாயும் வாங்கிட்டு தான் இன்னைக்கு போவேன். தோசையை சுடு, ஒரு 5 தோசையை எடுத்து முதல்ல அதுல வை.
உங்களுக்கு தர முடியாது சித்தி.
என்னது எனக்கு தர முடியாதா? இந்த தோசை கடை இப்ப எப்படி வந்துச்சு நான் சொல்லட்டுமா?
நான் கடை போட்டிருக்கேன், அதனால இங்க வந்துச்சு.
இதுக்கு ரூபாய் யாருமா தந்தது?
அது எதுக்கு உங்களுக்கு? நாங்க எங்க இருந்தா வாங்குவோம் போடுவோம்.
ஓஹோ, எங்க இருந்தாதோ? உன் மாமியார்ட்ட தானே வாங்கினா? மாமியார் கிட்ட. அதுவும் ஏமாத்தி அந்த குண்டு பொம்பளைய விட்டு வாங்கியிருக்கா, அப்படிதானே? எல்லாம் எனக்கு தெரியும், நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வாரேன். இந்த விஷயத்தை மட்டும் உன் மாமியார்ட்ட போய் நான் இப்ப சொன்னேன்னு வச்சுக்க, அங்க இருந்து படை எடுத்து வந்து அவ்வளத்தையும் அள்ளிட்டு போயிரும். அப்புறம் நீ கடையும் போட முடியாது, இந்த ஊருக்குள்ளே இருக்க முடியாது. இப்ப என்ன சொல்றிய? நான் கேட்டதெல்லாம் தர சம்மதமா? தினமும் எனக்கு டிஃபன் வேணும். அப்புறம் உனக்கு வர லாபத்துல பாதி எனக்கு வேணும்.
சித்தி, நீங்க பண்றது இதெல்லாம் அநியாயம் சித்தி. உங்க பேச்சு ஒண்ணும் சரியில்லை சித்தி, இங்க இருந்து போங்க.
எதுடி அநியாயம்? என்னை அந்த வீட்டுல வச்சு வேலைக்காரி மாதிரி வேலை வாங்கினே, அது அநியாயமா தெரியல? இவ என்னைய ஹோட்டல்ல கூட்டிட்டு போய் வேலை வாங்கினாலே அது அநியாயமா தெரியல? இது நாள் வரைக்கும் எனக்கு ஒத்தர் ரூபா கூட சம்பளம் தரல. நீ என்னைய தோட்டத்திலேயே கூட்டிட்டு போய் வேலை வாங்கினா அப்பெல்லாம் உங்களுக்கு அநியாயமா தெரியல. நான் கேட்டா மட்டும் உங்களுக்கு அநியாயமா தெரியுதோ? இப்ப சொல்றேன் கேட்டுக்கிடுங்க. நான் கேட்ட மாதிரி எனக்கு கிடைக்கணும். எனக்கு தினமும் டிஃபனும் தரணும், லாபத்துல பாதியும் தரணும்.
தர முடியாது, என்ன பண்ணுவீங்க?
உன் மாமியார்ட்ட போய் இப்பயே எல்லாத்தையும் சொல்றேன்டி, இங்க கடையே இருக்காது, அவ்வளத்தையும் காலி பண்ணிரும். உனக்கு அது பரவாயில்லையா?
சித்தி, உங்களுக்கே மனசாட்சி இல்லையா சித்தி?
இல்ல.
எனக்கு ஒண்ணும் என் மாமியார் ரூபா தரல, நான் வேற ஆள்கிட்ட தான் வாங்கியிருக்கேன்.
ஓஹோ அப்படியா? உனக்கு தந்த ஆளே இங்க வந்து பேசிட்டு போனதை நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நின்னேன். இதுக்கு மேல என்னை ஏமாத்த முடியாது யாரும். அந்த குண்டு பொம்பளைய விட்டு உன் மாமியார் ஏமாத்தி ரூபாய் வாங்கியிருக்கா. போய் சொல்லட்டா?
சித்தி, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல. எனக்கு ரோசா பக்கம் தான் ரூபா தந்தாவே. ஆனா அவ ஏட்ட வாங்கினவனில எனக்கு தெரியாது. அத தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்ல. வேணா போய் சொல்லிக்கிடுங்க.
இப்பவே உன் மாமியார்ட்ட சொல்லி இங்க கூட்டிட்டு வாரேன். கடை இருந்துட்டா பாப்போமா?
எதுக்கு சித்தி இப்படி பண்றீங்க?
அப்போ மரியாதையா நான் சொன்னதை நீ கேளு. தோசையை சுட்டு எடுத்து வை, லாபத்துல பாதியத்தா.
நானே என்ன வியாபாரமே பண்ணல, எங்க இருந்து உங்களுக்கு லாபம் தருது? நேத்து கடை போட கெட்டு வச்சிருந்த மொத்த பொருளை எவ்வளவு அள்ளிட்டு போயிட்டா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் கேட்டது எனக்கு வேணும். இல்ல உன் மாமியார்ட்ட சொல்லிடுவேன்.
தோசை வேணா தின்னு தொலைஞ்சிட்டு போங்க. லாபம் எல்லாம் உங்களுக்கு தர முடியாது, லாபம் வரவும் இல்ல. வந்துச்சுன்னா பாப்போம்.
அப்படியா? வியாபாரம் முடியிற வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன். எவ்வளவு விக்கிறியோ அதுல லாபத்துல பாதி எனக்கு தந்தே ஆகணும். வாங்கிட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன்.